நடிகர் சரத்குமாரோட மகள் நடிகை வரலட்சுமி ரெண்டாம் தரமா போக போறாங்களா? என்ன அவசியம் அப்படி ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிட்டு போகணுன்ட்டு வரலட்சுமிக்கு? அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
vallavan உங்களில் ஒருவன்.
நடிகர் சரத்குமாரோட மகள் நடிகை வரலட்சுமியோட திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆரம்பத்துல போடா போடி அப்படின்ற திரைப்படத்தின் மூலமா தான் தமிழ்ல இவங்க அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் நிறைய தமிழ் படங்கள் பண்ணாங்க, நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்தாங்க. அதனை தொடர்ந்து தெலுங்கு பக்கமும் போனாங்க, தெலுங்குலேயும் நிறைய படங்கள் பண்ணாங்க, ஹிட் படங்களை கொடுத்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா வரலட்சுமிக்கு கிசு கிசு பஞ்சம் இல்லாம போயிட்டு இருந்தது ஆரம்ப காலகட்டத்துல. நடிகர் விஷால் கூட அடிக்கடி கிசு கிசுக்கள் வந்துட்டே இருந்துச்சு. வருவும் விஷாலும் லவ் பண்றாங்க, இவங்க கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணிக்க போறாங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நடிகர் சங்க தேர்தலில் சரத்குமாருக்கு அகேன்ஸ்டா விஷால் நிக்கிறதால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, இவங்களோட லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்ற நியூஸும் வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் விஷாலுக்கும் வேற ஒரு பொண்ணோட என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப மார்ச் 1ஆம் தேதி மும்பையில வரலட்சுமிக்கும் நிக்கோலை சச்தேவ் அப்படின்ற தொழிலதிபருக்கும் திடீர்னு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. வரலட்சுமியோட வருங்கால கணவர் நிக்கோலை ஒரு கேலரிஸ்ட். இவர் கேலரி 7ன்ற நிறுவனம் ஒன்றை நடத்திட்டு வராரு. இப்போ இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. அந்த என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு அந்த போட்டோஸ்லாம் வந்து சோசியல் மீடியாவில் இவங்க ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து கடந்த சில வருடங்களா பழகிட்டு வந்திருக்காங்க. இரு வீட்டார் சம்மதத்தோட மிக எளிமையான முறையில இப்போ இவங்களோட நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வருஷமே இவங்களுடைய கல்யாணமும் நடந்துரும் அப்படின்ற நியூஸும் வெளிவந்திருக்கு. இதற்கிடையே நிக்கோலை பத்தின ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் வெளிவந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நிக்கோலை ஏற்கனவே கல்யாணமானவர் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இவரோட வருங்கால கணவர் வந்து ஏற்கனவே கல்யாணமானவர். நிக்கோலேக்கும் கவிதா என்ற மாடலிங் பெண்ணோட கடந்த 2009வது வருஷம் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா 15 வயசுல காஷான்ற மகள் நிக்கோலேக்கு இருக்கிறாங்களாம். இதெல்லாம் தெரிஞ்சுதான் வரு இப்ப கல்யாணம் பண்ணிக்க சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா காஷா சிறார்களுக்கான வலு தூக்கும் போட்டியில பங்கு பெற்று பல பதக்கங்களை வாங்கியிருக்கிறாங்களாம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து கவிதாவை பிரிந்த நிக்கோலே வரலட்சுமியோட ஃப்ரெண்ட்லியா பழகிட்டு வந்திருக்காரு. இவங்களுடைய நட்பு வந்து நாளடைவில் காதலா மலர்ந்திருக்கு. இப்போ கல்யாணம் வரைக்கும் வந்திருக்குது. ஸோ அதனால கூடிய சீக்கிரத்துல இவங்களுக்கு கல்யாணமும் நடந்து முடிஞ்சிரும். நிறைய பேர் சோசியல் மீடியாவில் என்ன அவசியம் வரும், போயும் போயும் நீங்க ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கணுமா என்ன, அதுவும் 15 வயசுல ஒரு பொண்ணு இருக்கிறவரை நீங்க போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்ன அவசியம் உங்களுக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு வராங்க. பட் இருந்தாலும் கல்யாணன்றது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விஷயம். அதனால அதுல ரொம்ப நம்ம நுழையாம இருக்கிறது நல்லது. ஸோ வரு இதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு அவங்க ஹாப்பியாக இருக்கணும். அவங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹஸ்பண்டோட டாட்டர்ஸ் இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து நம்ம ஒரு ஹாப்பியாக இருக்கணும்னு நம்மளும் விஷ் பண்ணிக்கலாம்.
vallavan உங்களில் ஒருவன்.